फैक्ट्री भी बिहार में ही लगना चाहिए।
வக்கால பெருமக்களே, எங்க mahagathbandhan சார்பா போட்டியிடும் காங்கிரஸுக்கு ஓட்டு போடாதீங்க, அதே கட்பந்தன் கூட்டணி சார்பா போட்டியிடும் ராஷ்டிரிய ஜனதா தளத்துக்கு ஓட்டு போடுங்க, எங்க கூட்டணியை வெற்றி பெற வைங்க. இப்படிதான் இருக்க போகுது பீகாரில் அந்த கூட்டணியின் பிரச்சாரம். என்ன ஒன்னும் புரியலையா?
அண்ணே மாப்பிள்ளை இவர்தான், ஆனா இவர் போட்டுக்கிற ட்ரெஸ் எந்த இல்ல.
இன்னும் புரியலையா? கூட்டணி நேத்து வர ஒத்துமையா ஓச்சோரி டிராமா நடத்தி வந்துச்சு mahagathbandhan கூட்டணி கட்சிகளான தேஜஸ்வி யாதவின் ஆர்ஜேடியும் ராகுல் காந்தியின் காங்கிரசும்.
இருக்கு ஆனா இல்ல.
ஆஹா, ரெண்டு பேரும் பைக்ல ஊர்வலம் போனதை பார்த்து
இரண்டு கைகள் நான்கானால் இருவருக்கேதான் எதிர்காலம்.
அப்படின்னு பாட்டு பாடிட்டு இருந்தாங்க ரெண்டு கட்சி தொண்டர்களும். ஆனா ஊர்வலம் போனாங்களே ஒழிய சீட்டு ஒதுக்கீடு குறித்து எந்த முடிவும் எடுக்கல. இப்ப முதல் கட்ட தேர்தல் நாமினேஷனே முடிஞ்சு போச்சு. இன்னும் முடிவாகல யாருக்கு எவ்வளவு தொகுதி, எந்த எந்த தொகுதின்னு. இவங்க முடிவு செய்யறதுக்குள்ள தேர்தலே முடிஞ்சிடும் போல. இப்ப பல தொகுதிகளில் இந்த கூட்டணி வேட்பாளர்கள் ஒத்துமையா ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர்த்து போட்டி போட போறாங்க. ஒரு மாநிலத்துல கூட்டணி வச்சுக்கிட்ட கட்சிங்க வேறு மாநிலத்துல எதிரும் புதிருமா போட்டி போடுறத பார்த்திருக்கோம். ஆனா ஒரு மாநிலத்தில் கூட்டணி வச்சுக்கிட்டு அதே கூட்டணியின் கட்சிக்கு எதிராக அந்த கூட்டணியின் கட்சி போட்டியும் போடும் அதிசயத்தை இப்பதான் பாக்குறோம். ஆனாலும் அநியாயத்துக்கு வித்தியாசமான கூட்டணியா இருக்கே இந்த கூட்டணி. அது சரி, ரெண்டு வாரிசுங்க கூட்டணி இப்படித்தான் இருக்கும்.